ரணகள்ளி கட்டி போட்டால் குட்டி போடும் சொல்லுவாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இலை தரையில் விழுந்து கருகி போயிடுச்சு, அதிலிருந்து முளைச்சி வந்திருக்கு பாருங்க. இதுக்கு மண்ணே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், செடி வளரும். அதுக்காண்டி மண்ணே இல்லாமல் வளரும்னு சொல்ல முடியாது, உயிர் வாழணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பிரம்ம கமலம் கண்டா தான் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் மண்ணை செடியை ஊனி இலையை ஊண்டி வச்சோம்னா போதும். இங்கே பாருங்க, புது எப்படி வந்து அந்த இலையிலேருந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். பிரம்ம கமலமும் இதுவும் ஒரே மணி நடவு தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரணக்கல்லி கட்டி போட்டால் குட்டி போடும். இந்த இலையை பச்சையாக சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சுகரை குறைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சளி இருமலை கண்ட்ரோல் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சையாக சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓமவல்லி இலை என்னட்டா பாருங்க எப்படி வேர் வந்திருக்குண்ணே. தாயில காய்கறோம் செடி வளருது ஃப்ரெண்ட்ஸ். ரணகள்ளி ஃப்ரெண்ட்ஸ், கட்டி போட்டால் குட்டி போடும்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, இது வெறுதா இலை கீழே கிடந்தது எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்க. வேர் விட்டுருக்கா? லேசாக தண்ணி தெளிச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ், மண் இல்லாமையே வளரும். இதனோட இலைகள் வந்து வெறுதாவே சாப்பிடலாம். ஓமவல்லி எண்ணட்டா பாருங்க எப்படி முளைக்குதுன்னு. வெறும் இலையில இருந்து பிரம்ம கமலமும் இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வளரும். ஒரு இலையை பிடுங்கி வச்சா போதும், கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, இலை கீழே விழுந்து கருகி போயிருக்கு, இருந்தாலும் எப்படி முளைச்சி வருதுன்னு பாருங்க. வேறு எப்படி தெரியுதுன்னு பாருங்க.
இந்த இலையை வெறுதா பச்சையாக ஓமவல்லி இலை கணட்டாக சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். சுகருக்கு நல்லது, சளி இருமலுக்கு நல்லது. ஓமவல்லி இலைட்டா ரொம்ப கசக்காது, வெறும் சுவை வந்து சுமாராக தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ். தாய் செடி இலை கருகி போயிருந்தாலும் எப்படி முளைக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மண் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், காற்றுல இருக்க ஈரப்பதத்திலே வாழும். ரணகள்ளி சுகருக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். சிறுநீர் கற்களையும் கரைக்கும்ன்றாங்க, என்னன்றது தெரியலை. இருமலுக்கு சாப்பிட்றோம், சுகரை கண்ட்ரோல் பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். அருமையான தாவரம் ஃப்ரெண்ட்ஸ். இடம் நிறைய இடம் தேவையில்லை, வெறும் ஹோட்டலில் கொடுக்குற சால்னா கப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஈஸியாக வளர்க்கலாம் வீடுகளில். சின்ன சின்ன மருந்து செடி வீட்டில் நம்மளே வளர்க்கலாம். ஓமவல்லி, ரணகள்ளி, இந்த மேனிக்கு நீங்கள் சின்ன சின்ன மருத்துவ தாவர பொருளை நீங்கள் வீட்டிலேயே வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மண் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அதுவாகவே வளருது. தாய் இலை கருகி போய் கிடக்கு, எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதில் இலையில உயிர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, காற்றுல இருக்க ஈரப்பதத்தை குடிச்சே வளருது. வெறும் இலை தான் ஊண்டி வச்சுருக்கோம். அந்த இலை தாய் இலை தான் கருகலை. ஆனால் பாருங்கள் எத்தனை கண்டு கிடச்சிருக்குன்னு, 2 செடி கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க, ஏற்கனவே ஒரு செடி நம்மளுக்கு வந்துருச்சு. அதுக்கு அடுத்து இந்த இலையிலேருந்து வருது பாருங்க. இங்கே பாருங்க, புதுசாக முளைச்சிட்டு வருதா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா முளைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்கணும்னு அவசியமே இல்லை. பாருங்க, அங்கிட்டு 2 வந்துச்சு, இங்கிட்டு ஒன்று வந்திருக்கு. ரணகள்ளி ஃப்ரெண்ட்ஸ், கட்டி போட்டால் குட்டி போடும். சுகருக்கு நல்லது. இட வசதி தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். சும்மா சின்ன தொட்டியில் வளர்த்தாலே போதும். நமக்கு ஒரு ஆளுக்கு தேவையானது அளவுக்கு இலை எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் செடியை கீழே விழுந்து கருகி போயிருக்கு இலை. இருந்தாலும் அதுலேருந்து உயிர் வந்து ஒரு கண்டு உருவாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வேர் விட்டுருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மண் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், அதுவாகவே உயிர் பறித்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். காற்றுல இருக்க ஈரப்பதத்தை குடிச்சே வந்துடும். இந்த இலையை வெறுதாவே சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். சின்ன தொட்டி போதும் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரணகள்ளி கட்டி போட்டால் குட்டி போடும்னு சொல்லுவாங்க. சுகருக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வெறும் இதாகவே சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓமல்லிகளை சாப்பிட்லாம். ஓமல்லி சாப்பிட்ற மணிக்கே சாப்பிட்லாம். பாருங்கள், தாயலை கருகி போனாலும் அதுலேருந்து ஒரு சின்ன செடி முளைச்சி வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இறைவனோட படைப்பை பாருங்கள். வேறு எப்படி விட்டு வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தை வச்சே உயிர் வாழும். அருமையான செடி ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இடத்த அடைக்காது. சின்ன தொட்டியில் வளர்த்தாலே நல்லா முளைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சின்ன கப்பு, ஹோட்டலில் நம்ம வாங்குகிற சின்ன கப்பு, அவங்க கொடுக்குற கப்பு, வெறும் கழுவிட்டு அப்படியே நம்ம மண்ணை போட்டு வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செடி வளர்க்குறதுக்கு காசை வேஸ்ட் ஆக்கணும்னு அவசியமே இல்லை. செடி நீங்கள் எந்த தொட்டியில் வச்சாலும் அது பாட்டுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தான் உருவாக்கணும் அழகை. பாருங்க, ஒரு இலையிலேருந்து 2 கன்று கிடச்சிருக்கு பாருங்க. செடி வளர்க்குறதுக்கு காசு செலவாகாது ஃப்ரெண்ட்ஸ். மனசு மட்டும்தான் வேணும். மனம் இருந்தால் செடி வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இடம் இல்லை அப்படின்வாங்க. இந்தா இது எந்த இடத்த அடைச்சிருப்போது, இந்த செடி எந்த இடத்த அடைக்கும்? வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேனைக்கு ஒரு 10 தொட்டி வச்சு ஒரு சின்ன இடத்துல வளர்க்கலாம். மன நிம்மதி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு செடியோடு சந்திக்கிறேன். HAPPY ALL DAY. இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.